பல்லு தெரியாமல தெரியும் உங்களுக்கு பைத்தியாரங்களா?
கைஸ், நான் எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கலைஞர்
கலைஞர் கலைஞர் கர்நாடகி கர்நாடகம். என்ன ப்ரோ இதெல்லாம்?
இருங்கள கலைநகர் முத்தாரம்மன் கோயிலில் ஒரு குடை விழாய்க்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா, ஆலக்கடல் வந்தாங்க. நைட்ல
எங்களது வில்லிசை குழுவினர் உங்களுக்கு அற்புதமாக பாடி இல்லை இதில் பிழைகள் இருக்கலாம்,
பிள்ளைகளே இருக்கலாம், ஃபுல்லா பிள்ளைகள் மட்டுமே இருக்கலாம்.
இதுல நீங்க இருக்கலாம், இரு பிள்ளைகள் இருக்கலாம்.
யாருக்கு ராசாக்கு மூன்று பிள்ளைகள், ராசாக்கு மூன்று பிள்ளைகள்.
படிக்க எந்த ஊர் வந்தாலும் நீங்க அட்வான்ஸ் இப்பவுமே போட்டு
முதல்ல அறிமுகப்படுத்துங்க, எல்லாரும் அறிமுகப்படுத்துங்க.
அறிமுகப்படுத்துறீங்க. சரி, நான் இப்பொழுது உங்களை எங்களது வில்லிசை முதல் பாட்டாக
ஆரம்பிக்க உள்ளது அம்மன் பாட்டு,
விநாயகர்
விநாயகர்
விநாயகர் பாட்டை பாட இருக்கிறோம். ஒன்பது கூலும் ஒன்றாய் காண அற்புதமேனும் கணபதி வேணும்.
பிள்ளையாரை தர வேண்டும்,
ஏ ஒன்பது கூலும் ஒன்றாய் காண
பிள்ளையார் சக்தி வர வேண்டும்.
அகிலப்பட்ட
காண பிள்ளையார்
பிள்ளையார் சஷ்டி வரவே.
கூலும் ஒன்றாய் காண
பிள்ளையார் சக்தி வர வேண்டும்.
அற்புதமென்னும்
One two three four.
அவன் நானே வந்து பாப்பா கம்ம பாப்பா
எக்யூப்மெண்ட்ஸ் எடுக்க
சரியான.
சாரி சாரி சார், நீ இப்போ பாடு.
நம்ம தானே பாடணும்.
மைக்
மைக்கு தாங்க.
என்ன நீ ஆன் பண்ணி
மைக்கை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்லுன்னு கேட்காங்க கைஸ்.
ஆமாலையும் ஒரு இடம் வடமானு.
இல்லை சத்தம் இல்லை இல்லை சார் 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 இனி உங்களுக்கு பாட்டெல்லாம் தெளிவாக வரும் கைஸ்.
ஆ சாரி சார், நாங்கள் ஒரு தற்காலிக பாடகர்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா யாரு எது சாமிக்குன்னு சுடலை சுடலை ஆண்டவர் கதையை இப்பொழுது உங்கள் முன்னாடி சமைக்கிறோம்.
மணி நாளா போகும். ஆ அடுத்த சுடலாண்டா சமர்ப்பிக்கிறோம். இல்லை இல்லை, சவுண்ட் இல்லாம
இல்லை, சின்ன எந்த தலை
பாடல.
இந்த கைலாச மலை
பாட்டு நீங்க அங்க எதுக்கு இருக்கிறீங்க?
சைடு பாட்டு சைடு
சைடு என்ன பாட்டு?
இல்லை நீ இந்த பாட்டை சாரி சார் சாரி சார்
ஜன் ஜன். Wait wait.
குளிச்சா குளிக்கவே இல்லை குளிக்கவே இல்லைங்கிறது
காய்ஸ்.
கரெக்டாக வந்துட்டு கரெக்டாக
ஆ
தெரியுமா?
எல்லாருமே வந்திருக்க.
இந்த இடத்துல எவனோ நாத்திட்டான்.
எனக்கு என்ன ஆகாதம் ஏனும் இந்த தங்க ராஜா.
ஒண்ணுல்ல தங்கராஜா.
ஏய் தங்கராஜா,
வாங்க எங்க தங்கராஜா?
எனக்கு மகள் அவள் இல்லை.
இல்லை இல்லை. என்ன லைவ்?
நாலு மகன் இல்லை, நான் உனக்கு அப்பாவும் இல்லை.
இல்லை.
எடுத்து பேசுகிறேன் செல்வராஜ். ஆண்டி பாரதி என்று சொன்னாலும் ஆண்டி என்று சொன்னா ஆயுதரும் அவரல்லவோ, கண்டாலும் ஆனாலும்
அண்ணன் என்று சொன்னாலும் எங்களை குத்த
பாராதோ
பரமசிவர் அவரல்லவோ,
பரமசிவர் இவரல்லோ.
ஆண்டி என்று இருந்தாலும்
அப்புறம் தாழ்றீங்களா? நல்லா இருக்கும் திட்டம்.
ஆண்டி என்று சொன்னா
பல்லு தெரியாமல தெரியும் உங்களுக்கு பைத்தியாரங்களா? யார் எந்த டைம்ல உங்களுக்கு
அதுல இரு, தெரியும்.
ஏய் சொல்லு.
ஆண்டி என்று சொன்னதினால்
சொன்னதுனால்
ஆண்டி என்று சொன்னதினால் தக்கா உன் வாழ்வு
ஆண்டி என்று சொன்ன ஆண்டி என்று சொன்னதுனால்
மல்லியிட்ட சுடலை மாட
மாட
சுவாமி
பாலடி கோயம்பு நாடார்.
உள்ள முறையோ
முறையோ
கம்போட
சுடலை சுவாமி.
கண்ணையிட்ட சுடலை
ஓடி வா ஓடி வா பாடி வா பாடி வா,
ஆடி வா சாடி வா உருண்டு வா
சேர்ல இருந்து ஓடி வா.
மதியம்
ஓடி வா, வண்டியை ரிவர்ஸ் எடுத்து வா.
வெளியில போனா லிஸ்ட் கொடுக்கணுமா? நாலு மணி ஆயிடுச்சு.
வேலையில அந்த சம்போடக்கார எதிரில் தாராள் சுடலை மாடன் துவார பொங்க
எடுக்க மாட்டாங்கள? எடுப்பேன், எடுக்க மாட்டேன். அது அப்பான்னு சொல்லுவாரு.
கிட்ட கிட்ட
ஏலே ஏலே
குழுவுக்கு நேரம்
முடிஞ்சு விட்டது. குழுவை போடுவோம்.
எங்க எங்க வில்லிசை குழுவுக்கு
ஆ
எங்க வில்லிசை குழுவின் நேம் பார்த்தீங்கன்னா
குமரி
ஆனந்த ரூபா
எம் சி
எம்
மகாசுரம் மகாசுசீரம்
மகா சுந்தரம் தானுவல சுந்தரம் கோயில் இடம் சுந்தரம் கிளை Nagercoil bypass road
bypass road bypass road bypass road bypass.
வேறெங்கும் கிளைகள் இல்லை.
கிளைகள் இல்லை இங்க.
Iyengar Iyengar bus stop.
இந்த கோயில மட்டும் வருஷந்தோறும் இந்த கோயில மட்டும் தாங்க கிளை, வேற எங்கேயும் கிடைக்காது.
வேற எங்கேயும் கிடைக்காது.
எங்களுக்கு வருஷந்தோறும் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் அவர் மட்டும்தான்.
குடியார பையன்.
கைஸ், நீங்க இந்த வில்லிசை நீங்க கேக் இதை கேட்டுங்க. தாண்டியார் அட்டம்
கூத்தலும்
அடிமலை மணி தாண்டியார் ஆட்டம் மாட
மாப்பிள்ள வாடி போக. சாரி பாட்டு.
மாப்பிள்ள வாடி
மாப்பிள்ளை வாடி போக. ஏ மன்னார் குட்டி மண் பண்ணக்க
ஆத்தி பெட்டி சில்லு சில்லு
ஆத்திப்பட்டி ஆத்திப்பட்டி சொல்லி சொல்லுங்க நீ.
ஆட்சி மட்டும் எங்களுக்கு இருக்கும்.
ஆச்சி இரு இரு.
ஆச்சியா
ஏ கும்மாங்கோணம் கும்ம கும்முங்க
கும்மி அடிக்க.
அடி. ஆ ஏ ஏ
அடி.
பாட்டு போட நான் போட முடியாது.
ஏ தண்ணி
இரு இரு. ஆ சரி, கேமரா கேமரா இங்க வைங்க இங்க வைங்க. பாட்டு பாடுங்க.
ஃபோக்கஸ் எங்க? அவனுக்கு பல்ல ஃபோக்கஸ்
இரு.
பழக
கொஞ்சம்.
பாட்டு பாடு, நீ பாடுற, நீ பாட்டு பாடு.
நான் பாட்டு போடேன்னு தான் சொன்னேன். நான் பாடல.
அந்த நின்ன இந்த கையில புடிச்ச
கையில பிடிச்ச இந்த ராசாவுக்காக.
தானே எங்க எங்க கொஞ்சம் கொஞ்சம்
அங்கே அங்கே கொஞ்சம், இங்கே இங்கே கொஞ்சம்.
சொல்லு.
எந்த பாட்டு? இங்கே இங்கே. அண்ணே ராத்திரி நேரத்தில் பூஜைகள் போடுவோம்.
ஆ போடுங்க. நீ பாடு, நீ பாடு, பாடு, நீ பாடு நீ.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
பாடல ஒரிஜினலா.
கைஸ், நம்ம குழுவில ஒரு அண்ணன் ஒரு அண்ணன் அவங்க பிடிச்ச பாட்டு பாடுறாங்க.
அவங்க ராத்திரி எல்லாம் வருமா?
பாடு. ஆ பாடுங்க.
ராத்திரி நேரத்து
நேரத்து பூசையில்
பூஜையில்
பூஜையில்
ஆட காய்ஸ்
எல்லாரும் போயிட்டாங்க.
அண்ணா ஒருத்தன் மட்டும் இருக்கான் இன்னும்.
ஆப்போசிட் அவன் தான் நம்ம ஆடியன்ஸ்.
நம்மளை பார்க்க ஒரு அண்ணன் வந்திருக்காங்க.
அவன ஃபோக்கஸ், அவன ஃபோக்கஸ் எங்க?
அவன் ஆடி அக்காங்க
அவன ஃபோக்கஸ் எங்க?
அவங்க கேட்டீங்க.
சரி இருங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி கொடுத்து ரெடியா? அடுத்த பாட்டுக்கு
சரி சரி, ரெடி ரெடி. பாருங்க கொஞ்சம். அதிசய பிறவி அற்புதம். அவள் தென்படுவாளோ என் கண் மறைவாக,
என்னை
போடு.
தேடாத நாட்கள் அஜித்துதான் வாடி விட்டானே. மெயின் மெயின் எங்கள் குழுவின் மெயின் இசையமைப்பாளர் இதோ பாடகர் குமரி வில்லிசை குழு உரிமையாளர் திரு ஆனந்தரூபன்.
அவள் பறந்து போனாள். சிங்கி சிவா எங்க இருந்தாலும் வரும்.
இல்ல
வாசே மாறுத சுட
ஏய் மிஞ்சறத தெரியும்.
ஆட
மைக்கு இது சத்தம் மட்டும் வாடும்.
யானை மதியம் போல மதிய உச்சி வேலையில பரசுட மகனே சுடலையும் மாடா
மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில பரனுட மகனே சுடலை
பார்வதி அருண மகனே வருவா.
சாமி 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 சாமி.
உரமுட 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 வருவா. உரமுட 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 உரம் உரம் உரமுட பரனுட மகனை சுடலையும் மாடா.
சாமி வந்து பக்கத்துல.
லட்சுமி ஆடா வேலை நல்ல வேலையா யாரு சமயம் மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில மத்தியான
நல்லா வேலையோ ஓ சமயம் ஒன்னு சாமி அடிச்சா என்ன அடிக்கிறியாரு?
மத்தியான மதியம் போல
உடஞ்சி
மதியம் போல
உப்பே பறக்காயில. சாமி சாமி ஊரை விட்டே ஓடி போச்சு.
ஏன் மாத்தி ஏன் வேலை விளையாடு சமயம்
வாரா ராசா வாரா. போதும் போதும் போதும்.
போதை உளுந்து வந்து கேட்டு
ராசா சொல்றல ராசா.
தங்களை அபிஷேக காணிக்கை.
நன்றி வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே.
Nine two three four three four two two four.
Love you guys.